வணக்கம், நான் திருப்பத்தூர்லேருந்து நடராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்மளுடைய மத்திய அரசு அறிவித்திருக்கக்கூடிய இந்த வரிச்சலுகை ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் பாராட்டத்தக்கக்கூடிய அளவில் வந்து இன்றைக்கி மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் இவங்க மத்திய அரசு போட்டிருக்கக்கூடிய இந்த திட்டங்கள் தான், இந்த ஜிஎஸ்டி குறைத்தது தான். அது முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா சேவை, அதாவது சரக்கு மற்றும் சேவை மீதான வரி ஜிஎஸ்டி குறைச்சிருக்கிறது பெரும்பாலும் வந்து நடுத்தர மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதாவது பால், வெண்ணெய், பன்னீர் போன்ற பொருட்களுக்கும் உணவுப் பொருட்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி வந்து குறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ், இன்றைக்கி வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இன்சூரன்ஸ் போட முடியாமல் அது ஒரு காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் ஒரு ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறதுனால இப்போ ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுமையாக மத்திய அரசு குறைச்சிருக்கு. அதாவது வந்து தனிநபர் போடக்கூடிய காப்பீடாக இருக்கட்டும், இல்லை மருத்துவ காப்பீடாக இருக்கட்டும், அது வந்து முழுமையாக மத்திய அரசு வந்து நீக்கப்பட்டிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நடுத்தர மக்களிடையே ரொம்ப ரொம்ப வரவேற்பை வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருக்கு. அதுவும் வந்து மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசு வந்து காப்பீடு வந்து வழங்கிட்டு இருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் முன்னாடியே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஜிஎஸ்டியில் பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. வேணா விவசாயம் சார்ந்த பொருட்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5% வந்து வரி வந்து குறைச்சி கொடுத்துருக்குறாங்க. 5% குறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் நடுத்தர மக்களுக்கு பயனுள்ள வகையில் பார்த்திங்கன்னா ஏசி, டிவி மற்றும் பார்த்திங்கன்னா சின்ன வகையான சிறிய வகையான கார்களுக்கும் மோட்டார் சைக்கிளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 28% ஜிஎஸ்டியிலேருந்து 18% வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைச்சி கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் தினமும் பயன்படுத்தக்கூடிய soap, paste, shampoo, hair oil இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் உணவுப் பொருட்களுக்கு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் உணவுப் பொருட்களுக்கு 5% வந்து பார்த்திங்கன்னா வரி வந்து குறைக்கப்பட்டுள்ளது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 36 வகையான உயிர்காக்கும் மருந்துகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேன்சர் இந்த மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கக்கூடிய உயிர்காக்கும் நோய்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் பார்த்திங்க அப்படின்னா 36 வகையான மருந்துகளுக்கு ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுமையாக வந்து நீக்கப்பட்டிருக்குது. இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள், அதுவும் வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து விவசாயிகளை சார்ந்து நிறைய வேலைகள் நடந்து கொண்டு இருப்பதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த திட்டத்தின் கீழாக. ஸோ அப்போ வந்து இந்த ஜிஎஸ்டி மிக மிக ஒரு மிகப்பெரிய வரவேற்பை இந்த மக்களிடையே பெற்றிருக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நன்றி.